வணக்கம் நண்பர்களே. ஒரு நாடு ஏன் திவால் ஆகுது, அந்த நாடு ஏன் திவால் ஆகிற நிலைமைக்கு போகுது, அதுக்கு முக்கியமான காரணங்கள் என்ன, அன்ஃபில்டரான காரணங்களை ஒன்று ஒன்றா பாயிண்ட் பாயிண்ட்டாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு தனிநபர் கடன் வாங்கி கட்ட முடியலைன்னா திவால் ஆகிறத கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பல கோடி மக்கள் வாழ்கிற ஒரு நாடே திவால் ஆகும்னு சொன்னால் நம்ப முடியுமா? சமீபத்தில் இலங்கை, வெனிசுலா போன்ற நாடுகளில் இதுதான் நடந்துச்சு. ஒரு நாடு ஏன் திவால் ஆகுது, கையில் காசு இருந்தாலும் எதையும் வாங்க முடியலை, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவது விஷயம், அதாவது அரசாங்க கடன். ஒரு நாடு தன் வளர்ச்சி வளர்ச்சி திட்டங்களுக்கு வெளிநாடுகிட்டேயோ உலக வங்கிக்கிட்டேயோ டாலரில் கடன் வாங்கும். நாட்டின் வருமானம் குறையும் போது வாங்கின கடனுக்கு வட்டியோ அசலோ கட்ட முடியாமல் போனால் அந்த நாடு திவாலானதாக அறிவிக்கப்படும். அந்நிய செலாவணி ரெண்டாவது காரணம், அந்நிய செலாவணி, ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச். இப்போ பற்றாக்குறையாக இருக்கும்போது பெட்ரோல், டீசல், மருந்து எல்லாவற்றையும் இறக்குமதி செய்ய நமக்கு டாலர் வேணும். கையில் டாலர் தீர்ந்து போச்சுன்னா அந்த நாடு ஸ்தம்பிச்சு போயிடும். இப்போ நமக்கு ஒரு முக்கியமான கேள்வி வரும், கையில் காசு இருக்குது, ஆனால் பொருளோட விலை மட்டும் ஏன் இவ்வளோ அதிகமாக இருக்குது? இதை தான் மிகை பணவீக்கம், ஹைப்பர் இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசாங்க செலவுக்காக கண்டமேனிக்கு பணத்தை அச் அச்சடித்தா சந்தையில் பணப்புழக்கம் அதிகமாகும், ஆனால் பொருட்கள் கம்மியாக இருக்கும். எளிமையாக சொல்லணும்னா, ஒரு பத்து பேர்கிட்ட நூறுரூவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அங்கே ஒரே ஒரு கிலோ அரிசி தான் இருக்கும். அந்த அரிசியை வாங்க எல்லாரும் போட்டி போடுவாங்க. அரிசியோட விலை தானாக உயரும். இதனால் உங்கள் கையில் இருக்கிற நூறு ரூபாய்க்கு உங்கள்கிட்ட ஒரு சாக்லேட்டோ ஒரு கடலப்பருப்போ கூட வாங்க முடியாது. இந்த நிலைமைக்கு காரணம் ஹைப்பர் இன்ஃப்ளேஷன். மூணாவது காரணம், பணங்கிறது வெறும் காகிதம் தான். அதுக்கு பின்னாடி இந்த அரசாங்கம் கொடுக்குற உத்தரவாதம் தான் மதிப்பு. அந்த அரசாங்கம் கவிழ்ந்து போனால் அந்த பணத்துக்கு மதிப்பு இல்லாமல் போயிடும். மக்களுக்கு அந்த பணத்தின் மேலே நம்பிக்கை போயிடுச்சுன்னா அது வெறும் காகிதம் தான். அப்புறம் மக்கள் பண்டமாற்று முறைக்கு மாறிடுவாங்க, அதாவது பார்டர் சிஸ்டம். ஒரு ஒரே ஒரு கிலோ தக்காளி கொடுத்துட்டு அரை கிலோ பருப்பு வாங்குற மாதிரி.
ஒரு நாடு திவாலாகாமல் இருக்கணும்னா அந்த நாட்டில் உற்பத்தி பெருக்கணும். இறக்குமதியை விட ஏற்றுமதி அதிகமாக இருக்கணும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற தகவல்களுக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறுபடியும் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.